Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்பு செய்திகள். சர்ச்சைக்குரிய கல்வி தகமை விவகாரம் பதிலடி கொடுத்த சபாநாயகர். நாட்டின் 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கொழும்பு ஹோட்டலில் ஏற்பட்ட தீ விபத்து, வெளிநாட்டவர்கள் உட்பட பலர் மருத்துவமனையில். இலங்கை அரசிற்கு அமெரிக்கா தொடர்ந்தும் ஆதரவு, ஜூலி சாங் உறுதி. பிரகீத் எக்னலிகொடவின் புதிய விசாரணை, அனுர அரசாங்கத்திடம் கோரிக்கை. குடும்பத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தவர் கைது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 10ஆம் திகதி முதல் கனமழை. 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ராணுவ சிப்பாய் கைது. தரமற்ற மருந்துகள் தொடர்பான தகவல் அரசாங்கம் அளித்துள்ள விளக்கம். 14 வயது சிறுமி கொலை, வெளியான மேலதிக தகவல்கள். தொடர்பான விரிவான செய்திகள். தமது கல்வி தகமை குறித்து குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல பட்டப்படிப்பை முடித்திருந்தால் நிரூபிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மகிந்த தேசப்பிரிய மற்றும் சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ சவால் விடுத்திருந்தார். சபாநாயகரின் பட்டம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்ற நிலையில் அசோக ரன்வல இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தமக்கும் கட்சிக்கும் அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் இவ்வாறு பிரச்சாரம் செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டத்தையும் ஜப்பானில் கலாநிதி பட்டத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தற்பொழுது பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரத்தினபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தறை மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த ஆண்டில் சுமார் 10,000 பேர் எலிக்காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் ஆண்டுதோறும் எலிக்காய்ச்சலால் 120 முதல் 200 பேர் வரை உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இவ்வகை தொற்றால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் சிறுநீர் உடலில் படும்போது பாக்டீரியா கிருமிகள் கலந்த தண்ணீரை குடிப்பதாலும் எலிக்காய்ச்சலுக்கு ஆளாக நேரிடும் என சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. குளிர்காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, உடல் தளர்வு, கண்கள் சிவந்து போதல், கண்கூச்சம், வயிற்றுவலி, வாந்தி, உடலில் தடிப்புகள் போன்றவை இந்நோயின் அறிகுறிகளாக காணப்படுகின்றன. இவ்வாறான அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு சுகாதார அமைச்சு மக்களை அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பு கோட்டை மத்திய வங்கிக்கு முன்பாக அமைந்துள்ள பிரதான ஹோட்டலில் நேற்று முன்தினம் மாலை ஏற்பட்ட தீ விபத்தினால் வெளிநாட்டு பிரஜைகள் மூவர் உட்பட 10 பேர் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 4 போலீஸ் உத்தியோகத்தர்களும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் ஊழியர்களும் அடங்குவதாக கோட்டை போலீசார் தெரிவித்தனர். 9 மாடிகள் கொண்ட இந்த ஹோட்டலின் 7வது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டது. தீயை கட்டுப்படுத்த கொழும்பு திணைக்களத்தினால் 10 தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து ஹோட்டலில் சிக்கியிருந்த வெளிநாட்டவர்களை தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் மிகுந்த முயற்சியுடன் மீட்கப்பட்டதாக அவர் கூறினார். அவர்களில் பலர் சுவாச கோளாறு மற்றும் புகையால் பாதிக்கப்பட்டதாகவும் ஒரு சிலர் தீக்காயங்கள் காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவர் கூறினார். மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது எரிவாயு கசிவு காரணமாக ஏற்பட்டதா என்பது இதுவரை தெரியவில்லை என போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்து செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்தும் ஊக்குவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தின் உதவி செயலாளர் டொனால்ட் லூ தலைமையிலான தூதுக்குழுவினருக்கும் இலங்கையின் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் அமெரிக்க தூதுவர் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவை தொடர்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தங்களது கவலையை பகிர்ந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் ஊழலுக்கு எதிராக அதிக பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு அழைப்பு விடுத்துள்ள இலங்கை மக்களின் குரல்களை பிரதிபலிக்கும் செயற்பாடுகளுக்கு அமெரிக்கா ஒத்துழைப்பு வழங்கும். மேலும் இலங்கையின் எதிர்காலம் அதன் மக்களால் இயக்கப்படுகின்றது. அவர்களின் குரல்களையும் பங்களிப்பையும் பிரதிபலிக்கும் நிர்வாகத்தை அமெரிக்கா ஆதரிக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கேலிச்சித்திர ஊடகவியலாளர் பிரஹீத் எக்னலிகொட காணாமல் போனது தொடர்பான வழக்கு விசாரணையை டிசம்பர் 6ஆம் திகதி புதிய விசாரணையுடன் தொடர்வது தொடர்பில் எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் 9 இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் தொடர்புடையதாக கூறப்படும் நிலையில் நீதித்துறை வெளிப்படைத்தன்மை மற்றும் பாரபட்சமற்றது என்பதை உறுதிப்படுத்துமாறு எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் சங்கம் புதிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஆங்கில இணையதளம் ஒன்றின் கேலிச்சித்திர மற்றும் அரசியல் கட்டுரையாளரான பிரஹீத் எக்னலிகொட 2010 ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் தலைநகர் கொழும்புக்கு அருகிலுள்ள ஹோமாகம நகரில் 24 ஜனவரி 2010 அன்று கடத்தப்பட்டார். அவர் காணாமல் போனமை தொடர்பில் இராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்த 9 உறுப்பினர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணை 2019ஆம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வழக்கின் புதிய விசாரணை 2014 டிசம்பர் 6ஆம் தேதி ஆரம்பமாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையிலேயே எல்லைகளற்ற ஊடகவியலாளர்களின் சங்கம் கோரிக்கை வெளியாகியுள்ளது. கடந்த செப்டம்பரில் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கூட்டணியான தேசிய மக்கள் சக்தி அரசியலில் கொலைகள் மற்றும் ஊடகவியலாளர்களை கடத்தல்கள் தொடர்பான விசாரணைகளை விரைந்து முடிப்பதாக உறுதியளித்துள்ளது. இந்நிலையில் பிரஹீத் எக்னலிகொடவின் குடும்பம் 14 ஆண்டுகளாக அவர் காணாமல் போனது குறித்த பதிலுக்கான ஆவலுடன் காத்திருக்கின்றது. எனவே இந்த வழக்கின் தற்போதைய விசாரணை வெளிப்படையானதாகவும் பாரபட்சமற்றதாகவும் இருப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு RSF அழைப்பு விடுத்துள்ளது. இந்த குற்றத்திற்கு காரணமானவர்கள் அரசியல் ரீதியாக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று RSF தெற்காசிய தலைவர் செலியா மெர்சியர் கோரியுள்ளார். இதேவேளை RSFஇன் 2024ஆம் ஆண்டிற்கான உலக ஊடக சுதந்திர சுற்றணில் 180 நாடுகளில் இலங்கை 150வது இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் 75 லட்சம் ரூபாய் பெறுமதியான இ-சிகரெட் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகளை இலங்கைக்கு கொண்டு வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் சுங்க அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நிட்டம்புவ திஹாரிய பிரதேசத்தை சேர்ந்த 50 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர் நேற்று பிற்பகல் துபாயிலிருந்து ஃப்ளை துபாய் ஏர்லைன்ஸின் FZ 549 Katunayake விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவருடன் அவரது மனைவி மற்றும் 2 பிள்ளைகளும் வந்ததாக தகவல் வெளியானது. அவர்கள் கொண்டு வந்த 8 பயணப்பொதிகளில் சிறிய பார்சல்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 740 இலத்திரனியல் சிகரெட்டுகள் மற்றும் 780 வெளிநாட்டு சிகரெட்டுகளை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். தனக்கு கிடைத்த உத்தரவின் அடிப்படையில் குறித்த சிகரெட் கையிருப்பை இலங்கைக்கு கொண்டுவர ஏற்பாடு செய்ததாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுங்க அதிகாரிகள் முன்னிலையில் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு கடலில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் வானிலையில் தாக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 10ஆம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலைபெறும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் பொத்தனாகம பிரதேசத்தை சேர்ந்த 37 வயதுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய் ஆவார். குறித்த சந்தேக நபர் துபாயிலிருந்து இன்றைய தினம் அதிகாலை 12:35 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப்பொதியிலிருந்து 20,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 100 சிகரெட் பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பினால் தரமற்ற மருந்துகள் வழங்கப்படவில்லை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தரமற்ற மருந்துகள் தொடர்பாக நேற்று முன்தினம் செய்தித்தாள்களில் வெளியான செய்தி குறித்து எதிர்க்கட்சியின் பிரதான இணைப்பாளர் கயந்த கருணாதிலகம் முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து குறிப்பிட்ட அமைச்சர், தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்பட்ட மருந்துகள் தான் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையூடாக விநியோகிக்கப்படுகின்றன. குறித்த அதிகார சபையில் வினைத்திறனற்ற நிலை காணப்படுகின்றது. தற்காலிக மற்றும் நிரந்தர பதிவுகள் தற்போது விரைவுபடுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் அவ்வாறு கூறும் விதமாக தரமற்ற மருந்துகள் அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பினூடாக செல்லவில்லை. தரத்தின் தன்மை தொடர்பாக பிரச்சினை இருப்பின் அது அறிவிக்கப்படும். இந்நிலையில் இது தொடர்பாக எதிர்காலத்தில் விரிவாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ மேலும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
ஹம்பகா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அகரவில பகுதியில் சிறுமி ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 14 வயதான குறித்த சிறுமி கடந்த 2ஆம் திகதி முதல் காணாமல் போயுள்ளதாக அவரது தாய் நேற்று முன்தினம் இரவு கம்பஹா காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளித்தார். அவர் காணாமல் போன சம்பவத்துடன் தமது இரண்டாவது கணவர் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் சிறுமியின் தாய் காவல்துறையினரிடம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட குறித்த தாயின் இரண்டாவது கணவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய சிறுமி கொலை செய்யப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. நிர்மாண பணிகள் இடம்பெற்று வரும் வீடொன்றின் மலசலகூட குழியில் சிறுமியின் சடலத்தை மறைத்து அதனை மூடியதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கடந்த 2ஆம் தேதி அன்று தனது கணவன் அடகு வைத்த தங்க நகையை விடுவிக்க மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த தங்க நகையை விடுவிக்க தந்தையுடன் செல்லுமாறு கூறிவிட்டு மனைவி பணியிடத்திற்கு சென்றுள்ளார். போதை கடுமையான கணவன் மகளிடம் கொடுத்த தங்க நகைகளை வாங்க கொடுத்த பணத்தை கேட்ட நிலையில் மகள் மறுத்ததால் மகளை தாக்கி கொலை செய்துள்ளார். பின்னர் வீட்டுக்கு வந்த அவர் மகள் தாக்கப்பட்ட இடத்திலேயே இறந்து கிடந்ததை கண்டு சிறுமியின் சடலத்தை பொலித்தீன் பொதியொன்றில் போட்டு கட்டி வீட்டின் கழிவறை குழியில் மறைத்து மூடியிருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பஹா நீதவான் நீதிமன்ற உத்தரவுக்கமைய கழிவறை குழியில் போடப்பட்டிருந்த மகளின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்காக கம்பஹா வைத்தியசாலையின் பிரேத அறையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்றைய தினம் கம்பஹா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பஹா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கையின் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி.